அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். ஆனந்த வாழ்வியல் சேனல் இது என்னுடையது. எனது ஊர் சிவகாசி. எனது பெயர் மதன மோகன். எனது number triple nine four five double seven five double zero triple nine four five double seven five double zero. வைத்தியம் சோதிடம் எனது தொழில். சீரடி பாபா சோதிட நிலையம். இதன் பேரில் astrology, numerology, namology, பொர்னாலஜி, symbols, images, vibrations, கைரேகை, வாஸ்து எல்லாமே பார்க்கப்படுகிறது. ஆன்லைன் உண்டு, நேரடியும் உண்டு. இயற்கை சுக ஆலயம், உணவு வைத்தியம், மருந்து, மாத்திரை, சூரணம், லேகியம், பவுடர் கிடையாது. நாம் உண்கிற உணவு மட்டுமே மருந்து. எந்த உணவை எந்த நோய்க்கு சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, இதுதான் வைத்தியம். ஆன்லைன் நேரடி உண்டு. இயற்கை நம்மோடு பேசுகிறதுங்கிற தலைப்பில் நம்ம அவளுடைய ஆனந்த வாழ்வில் சேனலில் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒன்று பேரிக்காய். கேள்விப்பட்டிருப்பீங்க, பேரிக்காய் ரொம்ப நீர்ச்சத்து நிறைந்தது. பேரிக்காய் சுவை அதிகமாக இருக்காது அவ்வளவா, ஆனால் தண்ணி சத்து நிறைந்த மிகப்பெரிய ஒரு பேரிக்காய். இது வெண்ணெய்க்காயின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பேரிக்காயை அப்படி நறுக்கிடுங்க, ரெண்டா நறுக்கி அப்படி பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் கர்ப்பப்பை மாதிரியே இருக்கும். கர்ப்பப்பையினுடைய உருவமும் இந்த பேரிக்காயின் அற உருவமும் ஒன்று போல் இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்ப்பப்பைக்கு இது தேவையான ஒரு உணவு. கர்ப்பப்பையில் என்ன பிரச்சனைலாம் வரும்? ஃபைப்ராய்ட் கட்டி வரும், அதிக இரத்தப்போக்கு இருக்கும், அல்லது போக்கு இருக்காது, கர்ப்பப்பை சுத்தம் இல்லாமல் இருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் போக்குவதற்கு பேரிக்காய் உதவும்.
அடுத்து தண்ணீர் சத்து அதிகமாக உள்ளது. அப்போ டீஹைட்ரேஷன் உடம்பில் வராமல் காப்பாற்றும். நீங்கள் பேரிக்காயை கடிச்சு பாருங்கள், மற்ற காயை விட இதில் தண்ணி சத்து அதிகமாக வரும், ஈரச்சத்து. இது ஒரு இயற்கையான ஜூஸ். பூமியிலிருந்து பேரிக்காய் எடுத்து கொடுக்குது. இந்த ஜூஸு பூமியிலிருந்து அது தயார் பண்ணி கொடுத்தது, மனிதர்கள் தயாரித்தது அல்ல. அந்த நீர் சத்து அது பேரிக்காயில் இருக்குது. அது டீஹைட்ரேஷன் வராமல் நம்மளை காப்பாற்றும். ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டே இருந்தோம்னா டீஹைட்ரேஷன் வராமல் நம்மளை காப்பாற்றும். அப்போ பேரிக்காய் வந்து நீர் சத்து உடம்பை குளிர்ச்சியாக்கும், உடம்பை சூட்டிலிருந்து குறைக்கும், உடம்புக்கு தேவையான சத்து பொருட்களை கொடுக்குது. நோய் எதிர்ப்பாற்றல், ஸ்கின்லாம் பளபளன்னு இருக்கும், உடம்பு வந்து ட்ரை இல்லாமல் இருக்கும். சிலருக்கு உடம்பு ட்ரை ஆயிரும், வறட்சி ஆயிரும், உச்சிலேருந்து உள்ளங்கால் வரை. அப்படி இல்லாமல் இது பார்த்துக்கிடும். இதை அருமையாக கடிச்சே சாப்பிட்லாம். அல்லது பொடியாக நறுக்கி, அல்லது காய்கறி சீவுற பிளேட் இருக்குல்ல, அதில் இந்த பேரிக்காய் சீவி தூ துருவலாக்கி அதை ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். ஜூஸ் போட்டு குடித்தா எப்பயுமே ஒரு ஏலக்காய் ரெண்டு கிராம் போட்டுக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் நல்லா இருக்கணும்னா ஒரு தேங்காய் சில்லை நறுக்கி உள்ளே போட்டுருங்க. அப்போ அந்த பேரிக்காயின் ஜூஸும் ரெடியாகும், தேங்காவை நறுக்கி போட்டிருக்கோம்ல சில்லை, அதில் தேங்காய் பால் ரெடியாகும். அப்போ சைமல்டேனியஸாக தேங்காய் பாலும் பேரிக்காய் ஜூஸும் ரெடி ஆகிரும். அதில் ஒரு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு, ரெண்டு சொட்டு தேன். சூப்பர். என்னையா இது, இதில் என்ன சுவை, இது எங்கேருந்து வந்தது, இப்படி ஒரு டேஸ்ட்டா? பேரிக்காய் ஜூஸு, அதில் தேங்காய் போட்டு அரைச்சனால தேங்காய் பால், அதில் ஏலக்காய் கிராம்பு ரெண்டு மூணு சொட்டு தேன், அமிர்தம்காங்கல்ல, அதுதான் இது. சின்ன பிள்ளைக்கு கொடுங்க, அஞ்சு வயசு பிள்ளைக்கெல்லாம் கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளை, அதுலேயும் குறிப்பாக பொம்பளை பிள்ளைகளுக்கு இப்போ இங்கனுக்குள்ளெல்லாம் பரு வர்றது, முடி உதிர்றது, உடம்பு கனச்சூடாக இருப்பது, வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி நிறைய சூட்டுனால இருக்கும். இதுக்கெல்லாம் இந்த பேரிக்காய் ஜூஸ் நான் சொன்ன மாதிரி போட்டு குடித்தா உடம்பு சூடு குறையும், முடி உதிர்றது நிற்கும், பரு உடம்புல அந்த வயசில் வர்ற பருவெல்லாம் நிற்கும். மொத்தத்தில் ஒரு அருமையான உடம்பை குளிர்படுத்தும் ஒரு பானம். இதுவரை ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமைக்கிறீங்க. இப்போ நீங்கள் இந்த கேட்ட செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இம்மிடியட்டாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எனது number triple nine four five double seven five double zero. எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.